ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக அவங்க அத்தா அப்துல்லா, அவங்களுடைய அத்தா அப்துல் முத்தலிஃப். அப்துல் முத்தலிஃபுக்கு நிக்காஹ் ஆகல. அப்போ ரசூலுல்லாஹுடைய பாட்டனாருக்கு, ரசூலுடைய பாட்டனாருக்கு அப்ப நிக்கா ஆகல. அவர் என்ன செய்யறாங்க, அப்துல் முத்தலிஃப் ஒரு ஊருக்கு போயிருக்கிறாங்க. அப்போ ஏமன் ஏமன் தேசத்துக்கு போயிருக்கும் போது அங்கிருந்த ஒரு பண்டிதர் என்ன செய்யறாரு, இவங்க அப்படியே கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்துல் முத்தலிஃப் அவர்களை. பார்த்துட்டு கிட்ட போய் கேட்டாரு, நீங்க அனுமதிச்சா உங்களுடைய உடம்ப நான் பார்க்கலாமா? அப்ப அப்துல் முத்தலிஃபுக்கு ஒண்ணும் புரியல. என்னுடைய மறைவிடத்தை தவிர எல்லா பக்கம் வேணா பார்த்துக்கோங்க, நான் அனுமதிக்கிறேன்டார். உடனே உடம்ப சுத்தி சுத்தி பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் சொன்ன செய்தி தான் மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தி. அவர் சொன்னாரு, நீங்க சாதாரண ஆள் இல்ல, உங்களுடைய ஒரு கையில் அரசாட்சியும் மறு கையில் நபித்துவத்தையும் பெறக்கூடிய ஒரு வழியை சார்ந்தவர்கள். ரசூலோட பாட்டனார பார்த்து சொல்றாரு. பாட்டனாருக்கு அப்புறம் நிக்காக ஆகல, அவர் ஒரு இளமையில் இருக்கிறாரு, வாலிபரா இருக்கிறாரு அப்துல் முத்தலிஃப். அப்ப அவங்க கிட்ட சொல்றாங்க, உங்களுடைய ஒரு கையில அரசாட்சி அப்படின்னா ஆஹ் மிகப்பெரிய அரசாட்சி, உலகத்தை இன்று இஸ்லாமியருடைய உள்ளங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவருடைய வருகை அப்படி சொல்றார். இன்னொரு கையில நுபுவத் என்ற நபித்துவத்தை நான் பார்க்கிறேன் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு நிக்கா ஆயிருச்சா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க, ஒன்னும் ஆகலைன்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, அப்படி நீங்க நிக்கா பண்றா இருந்தா பனு சஹராங்கிற குடும்பத்துல போய் நிக்கா பண்ணிக்கோங்கன்றாரு. பனு சஹராங்கிற கோத்திரத்துல போய் நிக்கா பண்ணிக்கோங்க. அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆச்சரியத்தை தரக்கூடிய செய்திகள், நல்லா கவனிங்க. அப்போ ஒரு ஊருக்கு வந்துட்டாங்க, யார்? அப்துல் முத்தலிப் வந்துட்டாங்க. அந்த பனு சஹராங்கிற கோத்திரத்தில் நிக்காக ஆகல. என்னங்க நிக்கா ஆகுது அப்படின்னு சொன்னா, அவங்க ஊர் திரும்பியவுடன் ஒரு பெண்ணை மனம் முடிச்சு கொள்றாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ஹானா பின் வஹப் என்ற பெண்ணை திருமணம் சொல்றாங்க. அவங்க சஹராங்கிற கோத்திரத்தை சார்ந்தவங்க கிடையாது. இப்ப இவர்களுக்கு நிக்காக ஆகி குழந்தைகள் பிறக்குகிறார்கள். அதுல அப்துல்லா அவர்கள் பிறக்குகிறார்கள். இந்த அப்துல்லாவுக்கு நிக்காக நடக்குது. அப்துல்லா அவர்களுக்கு நிக்காஹ் முடித்த அந்த பெண்ணுடைய பேர் என்ன? ரசூலோட அம்மா பேர் என்னங்க? ஆமினா அம்மா. ஆமினா அவர்களை நிக்காக செய்ய வைக்கிறாங்க. இந்த ஆமினா அவங்க யாருன்னு சொன்னா, அவங்க அந்த பனு சஹராவுடைய கோத்திரத்தில் வரக்கூடியவர்கள். அவரு சொல்ல வந்த செய்தியை சொல்லிட்டாரு. ஆக மொத்தத்துல இந்த நபி யாருக்கு வருவாங்க? இந்த பனு சஹரா கோத்திரத்துல இருந்தும் உங்க வம்சத்திலிருந்து சேர்ந்து வருவாங்க.